Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் பொரியலுக்கான ஒரு பொரியல். பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் பொரியல். இது பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, தோசை இதுக்குள்ள கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் முருங்கைக்காய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு முருங்கைக்காய் வச்சுருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் மூடி போட்டு இந்த முருங்கைக்காயை வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ முருங்கைக்காய் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நான் தனியாக எடுத்து வச்சிட போகிறேன். இப்போ மறுபடியும் நான் பேன் வச்சுருக்கேன். காயை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இதில் நான் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன். அது பொரியட்டும். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிக்குது. ஒரு டீஸ்பூன் சீரகம். இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடலாம். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறேன். இப்போ இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக பெருங்காய பொடி போடுறேன். ஏன்னா முருங்கை கொஞ்சம் கேஸ்ட்ரிக்னு சொல்லுவாங்க, அதுக்காகத்தான் நம்ம இதெல்லாம் சேர்க்குறோம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நான் மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போது தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே முருங்கைக்காயில் போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு இப்போ மூடி இந்த தக்காளி மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியும் அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி. இப்போ இதை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், இது பச்சை வாசனை போக. இப்போ பாருங்கள், இது இந்த மசாலா பொடியோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்ச முருங்கைக்காய் சேர்த்துடலாம். அது தண்ணியோடையே சேர்த்துடலாம். அப்போ தான் இந்த மசாலா வந்து நல்லா பிடிச்சி வேகும். இப்போ இது நல்லா இந்த தண்ணி வத்துற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நான் தேங்காய் துருவல் போடுறேன். அவ்வளோதாங்க. நம்ம கொஞ்சமாக மல்லியில் போட்டு இறக்குனா நம்ம முருங்கைக்காய் பொரியல் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.